சற்று முன் யாரும் எதிர்பாராத சம்பவத்தை செய்த யோகி களத்தில் இறங்கிய சின்னத்தலை. சட்டம் ஒழுங்கிலும் நிர்வாகத்திலும் சமரசம் இன்றி உத்தரப்பிரதேச மாநில அரசு இயங்கி வருகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஷாம்லி மாவட்டத்தில் சாலையோர கடை ஒன்றில் பழரசம் விற்பனை செய்பவர் பழரசத்தில் தனது எச்சில் துப்பி விற்கும் காணொலி வைரலாகியது. மேலும் இதுபோல் மற்றுமொரு புகார் எழ உடனடியாக முதல்வர் யோகி உயர் அதிகாரியுடன் ஆலோசனை நடத்தினார். அதன் பின் அரசு வெளியிட்ட அதிரடி உத்தரவில் மாநிலத்தில் இருக்கும் சிறிய முதல் பெரிய உணவகங்கள் வரை அதிகாரிகள் ஆய்வு செய்து வெளியே அறிவிப்பு பலகை தொங்கவிட வேண்டும். அதில் உரிமையாளரின் பெயர், மேலாளர் மற்றும் சமையல் பொறுப்பாளர்களின் பெயர்களை குறிப்பிட வேண்டும் என்றும், உணவகங்களில் அனைத்து இடங்களிலும் கண்காணிப்பு கேமராவை பொருத்த வேண்டும் என்றும் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் இது போன்ற சுகாதாரமற்ற உணவகங்கள் செயல்பட்டு வருகின்றன. ஆனால் அது குறித்த வீடியோக்கள் எதுவும் வைரலாக்கப்படவில்லை. நல்வாய்ப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இது போன்ற ஒரு வீடியோ வைரலாகி தற்போது அந்த மாநிலத்தின் உணவகங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் உண்ணும் உணவகங்களின் பாதுகாப்பு அதிகரிக்கும். உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது போன்று அனைத்து மாநிலங்களிலும் இது போன்ற உத்தரவை மாநில அரசுகள் பிறப்பிக்க வேண்டும் என பொதுமக்கள் பலர் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் மூன்று கட்டங்களாக சட்டப்பேரவை தேர்தல் நடந்து வரும் ஜம்மு காஷ்மீருக்கு யோகி பரப்புரைக்காக சென்றிருக்கிறார். ராம்நகரில் நடைபெற்ற பரப்புரையில் பேசிய அவர், பிரிகேடியர் ராஜேந்திர சிங் ஆகியோர் தங்களது கடின உழைப்பு முயற்சியாலும் ஜம்மு காஷ்மீரை சொர்க்கமாக மாற்றினார்கள். ஆனால் இந்த பகுதியை பயங்கரவாதத்தின் கூடாரமாகவும் மதவெறி நோய் பாதித்த பகுதியாகவும் மாற்றிய பாவத்தை காங்கிரஸ், தேசிய மாநாட்டு கட்சி, மக்கள் ஜனநாயக கட்சி ஆகியவை செய்தன. இது புதிய இந்தியாவின் புதிய ஜம்மு kashmir. சுற்றுலாதான் ஜம்மு காஷ்மீரின் அடையாளம், பயங்கரவாதம் அல்ல. பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு சொன்னதை செய்து விட்டது என்று பாஜக ஏற்படுத்திய மாற்றத்தை பாராட்டிய யோகி அடுத்து மிக முக்கிய விஷயமான பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு kashmir குறித்து பேசியிருக்கிறார். அவர் கூறியிருப்பதாவது, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு kashmir ஜம்மு காஷ்மீரின் ஒரு பகுதியாக மாறப்போகிறது. இது குறித்து பாகிஸ்தான் சலசலப்புக்கு உள்ளாகி இருக்கிறது. ஜனநாயகத்தை காப்பாற்ற பாகிஸ்தான் போராடி கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உணவு தட்டுப்பாடு அதிகரித்திருப்பதால் அந்த பகுதி மக்கள் இயல்பாகவே இந்தியாவுடன் இணைய ஆர்வம் காட்டுகிறார்கள். பிச்சை எடுக்கும் பாகிஸ்தான் தன் நாட்டை காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறது.
இந்த ஜம்மு kashmir தேர்தலிலும் பங்கேற்கும் உரிமை தங்களுக்கு இருப்பதாக பாகிஸ்தான் மக்கள் தெரிவித்து வருகிறார்கள். பாகிஸ்தான் நாடு மனித குலத்தின் புற்றுநோய், மனித குலத்தின் எதிரி. இந்த புற்றுநோயிலிருந்து உலகம் விடுதலை பெற வேண்டும் என பாகிஸ்தான் நடுங்கும் அளவிற்கு கர்ஜித்தார் யோகி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.